வேற்றாகி உண்ணாகி நின்றாய் போற்றி.
ஓம் எல்லாமே என்னை கொண்டாய் போற்றி.
ஓம் முற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி.
ஓம் சத்தத்து ஒளியே போற்றி.
ஓம் ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி.
ஓம் ஆரங்கம் ஆனாய் போற்றி.
ஓம் காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி.
ஓம் கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் சங்கரனின் பாதம் போற்றி போற்றி.
ஓம் சதாசிவனின் பாதம் போற்றி போற்றி.
ஓம் புங்கரவானின் பாதம் போற்றி போற்றி.
ஓம் புண்ணியனின் பாதம் போற்றி போற்றி.
ஓம் அங்கயத்து மயலோடு மாலும் காணா.
ஓம் அனலுருவானின் பாதம் போற்றி போற்றி.
ஓம் திங்கவள திருப்பாதம் போற்றி போற்றி.
ஓம் திருமூலட்டானனே போற்றி போற்றி.
ஓம் ஈசனடி போற்றி.
எந்தையடி போற்றி.
ஓம் தேசனடி போற்றி.
சிவன் சேவடி போற்றி.
ஓம் நேயத்தே நின்ற ஓம் மாயப் பிறப்பறுக்கும் ஓம் சீரா பெருந்துறை நம் ஓம் ஆராத இன்பம் ஓம் ஆராத இன்பம் ஓம் ஆராத இன்பம்
நிமலனடி போற்றி. மன்னனடி போற்றி. தேவனடி போற்றி. அருளுமலை போற்றி போற்றி. அருளுமலை போற்றி போற்றி. அருளுமலை போற்றி போற்றி.
ஓம் அருள்தரும் ஆனந்த வள்ளியம்மையுடனாகிய ஆனந்தநாத பெருமான் திருவடிகள் ஓம் அருளும் ஆனந்த வள்ளியம்மையுடனாகிய ஆனந்தநாத பெருமான் செங்கமல திருப்பாதங்கள் அருளும் ஆனந்த வள்ளியம்மையுடனாகிய ஆனந்தநாத பெருமான் பூங்கழல்கள் எல்லாம் வல்ல இறைவனுக்கு ஐம்பெரும்புராண முறைமையாக விண்ணப்பிக்கப்படுகிறது.
போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி.
எங்களுடைய மூவருடைய தேவாரத்திலிருந்து தேவார முறைமையாக விண்ணப்பிக்கப்படுகிறது.
மழையுடையாய் தோளுடையாய் வாசனை மேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்சகனே எஞ்சுடப்பை சினலால் துறையுடையாய் குற்றமோராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்களை வாய் நெடுங்களம் மேயவனே.
எல்லாம் வல்ல இறைவனுக்கு திருவருள் காட்டி அருள் செய்ய திருவாசகம் விண்ணப்பிக்கப்படுகிறது.
பால் நினைந்தூட்டும் தாயெனும் சால பரிவினி பாவியனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பில் ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யான் உன்னை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கிருந்தருளுகவினியே.
எல்லாம் வல்ல இறைவனுக்கு திரிசைப்பா விண்ணப்பிக்கப்படுகிறது.
ஒளி வளர் விளக்கே உழப்பில ஒன்றே உணர்வு சொல் கடந்ததோர் உணவே, தெளிவளர் பளிங்கின் திரள் மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே. அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலமே அடரங்காத வெளிவளர் தெய்வ கூத்து கண்டாயே தொண்டனின் விளம்பும் அவிளம்பே.
எழுந்தருளிய பெருமான் பெருமாட்டினுடைய திருச்செவிக்கு திருப்பல்லாண்டு விண்ணப்பிக்கப்படுகிறது.
குழலுணியாழொலி கூத்தொடியே துரி எங்கும் குழாம் பெருகி விழாவொலி விண்ணல் சென்று விரும்பி வெகு திருவாரூரே. மழவிடையார்க்கு வழி வழியாய் மனம் செய் குடி பிறந்த பழவடியாரோடு கூடியம்மானுக்கே பல்லாண்டு கூறுதுமே.
எல்லாம் வல்ல இறைவனுக்கு திருத்தொண்டர் வாக்கதையாம் பெரிய புராணம் விண்ணப்பிக்கப்படுகிறது.
வெதநெறி தலை தோங்க மிகு செய்வ துறை விளங்க பூத பரம்பரை பொழிய புனிதவாய் மலர்ந்தெழுத சீதவளர் வயல் புகழி திருஞான சம்பந்த பாதமலர் தலை கொண்டு திருத்தொண்டு பரவுவான்.
எழுந்தருளிய பெருமான் பெருமாட்டினுடைய திருச்செவிக்கு அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதி விண்ணப்பிக்கப்படுகிறது.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமெல்லாம் இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாத பிராமி கடை கண்களே ஆத்தாளை எங்கள் அபிரம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாலை மாதுளம் பூநிறத்தாலை புவியடங்க காத்தாலை அங்கையில் பாசாங்குசமும் கரும்பும் வில்லும் சேத்தாலை முக்கணியை தொழுவார் ஒரு தீங்கில்லையே, ஒரு தீங்கில்லையே, ஒரு தீங்கில்லையே.
எழுந்தருளிய பெருமான் பெருமாட்டினுடைய திருச்செவிக்கு திருப்புகழ் விண்ணப்பிக்கப்படுகிறது.
ஏறுமயிலேறி விளையாடும் முகம் ஒன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே, கோருமடியார்கள் வினை தீர்க்க முகம் ஒன்றே, வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளிய மனம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறு முகமான பொருளி அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சல அமர்ந்த பெருமாளே, ஆதி அருணாச்சல அமர்ந்த பெருமாளே.
எழுந்தருளிய பெருமான் பெருமாட்டினுடைய பொன்னார் திருச்செவிக்கே உலகப் பொதுமறையாக விளங்கி அருள் செய்கின்ற திருக்குறள் விண்ணப்பிக்கப்படுகிறது.
இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தன்று.
எழுந்தருளிய பெருமான் பெருமாட்டினுடைய பெருங்கருணைக்கு திருவருள் கூட்டி அருள் செய்ய திருவடி விண்ணப்பம். எல்லாரும் கைகூப்பி வைத்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பேராயிரம் ஆர்த்தி வானோர் ஏத்தும் பெருமானே, பிரிவிலா அடியாருக்கென்றும் மாறாத செல்வம் அறிவிக்க வல்ல பெருந்தகையே, மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீராத நோயெல்லாம் தீர்க்க வல்ல கருணாகர மூர்த்தியாக வீற்றிருந்து அருள் செய்கின்ற கருணை கடலே, உயிருக்கு ஒப்பற்ற நாயகமாக நாயகியாக விளங்கி உயிர்களையும் பயிர்களையும் கண்ணின் இமை காத்து அருள் செய்வது போல, வானத்தின் மழை பொழிந்து பயிர்களை உயரச் செய்வது போல எங்கள் வாழ்வையும் எங்கள் வளத்தையும் நலத்தையும் நலமிகு கொடுப்பது நமச்சிவாயவே என்கின்ற ஞான சம்பந்த பெருமானுடைய திருவாக்கின்படி நாளும் நாளும் நன்மை பெருக அருணெறியே வந்து அடைந்தார் நல்லூர் பெருமணம் என்கின்ற அளவிற்கு எல்லோருடைய வாழ்விலும் அல்லனை அகற்றி நல்லனை தந்து வாழ்நாள் அடைவர் வறுமையுறார் நன் மனை மக்கள் புன்புகம் புகுவீர் உன் நாமம் கருதுகின்றோம் என்கின்ற உங்கள் நாமத்தை தினந்தோறும் அனுதினமும் நெஞ்சில் நீங்காத அருள் அன்பு உடையவர்களுக்கு அனுதினமும் அல்லனை அறுத்து நல்லனை கொடுத்து அவரவருடைய வாழ்வில் நல்லதொரு வாழ்வை வளமோடு நலமோடு அவரவருடைய எண்ணத்தின் செயலும் கருத்தில் கொண்டு அவரவருடைய மனதில் வாழ்கின்ற காலத்தில் வளமும் நலமும் தந்தருள வேண்டுமாயும், குழந்தைகள் செல்வங்கள் நல்ல முறையிலே கல்வி ஞானம் உயர்ந்த நிலையாகிய அனுபவ கல்வியும் நிறைந்த ஓங்கக்கூடிய செல்வங்களை பெறுகின்ற உயர்ந்த நிலை கல்வியும் பெற வேண்டுகின்ற நிலையிலே யாதொரு தீவினைகளும் அக்கல்வியிலே எந்ததொரு பிரச்சனைகளும் நோயின்றி அவருடைய கிரக சூழ்நிலையினால் கல்வி காலத்தில் நல்முறையிலே நல்ல கல்விகளை கற்கவும், அதுபோன்று கல்வி கற்றிருந்து இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல முறையிலே அக்கல்விக்கேற்ற வேலை வாய்ப்பை நீங்களே மேல்படிப்புக்கேற்றது போல நல்லதொரு வேலையை அவரவருடைய எண்ணத்தின்பாலும் செயலின்பாலும் இறைவன் கருணை கொடுத்த கருணையானது அவரவர்களுடைய கல்விக்கேற்ற வேலை வாய்ப்பினை தந்தருள வேண்டுமாயும், அதுபோன்று இந்த உலகத்தில் வேலை இருந்தாலும் அதற்கேற்ற கூலி என்பது இல்லாமல் எத்தனையோ பேர் மனத்தினால் வாழுகின்றவர்களுக்கு அத்தகைய வாழ்வில் என்றென்றும் தந்தருள நீங்களே அருள் செய்து வேலைக்கேற்ற கூலியும் கூலிக்கேற்ற நிலையும் பெற்று அவர்கள் அருள் செய்யவும், அதுபோன்று உழைப்புக்கேற்ற ஊதியத்தை பெற்றிருந்தாலும் உயர்வானது வாழ்வில் என்று நிலைக்குமோ என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு வாழ்வாதாரத்தில் தண்ணியில் தாமரை எப்படி உயர்கிறதோ அதுபோல அவருடைய வாழ்க்கையை உயர்த்தி தந்து அருள வேண்டுமாயும், அதுபோன்று தக்க பருவ காலத்தில் ஆண் பெண் இருபாலர்களும் இருப்பினும் அவர்களுக்கு திருமண என்று சொல்லக்கூடிய வாழ்க்கை தன் தாய் தந்தை சொல்லை கேட்டு மன வாழ்க்கை அமைத்து உலக அலாச்சாரங்கள் என்று சொல்லக்கூடிய காதல் என்கின்ற காதல் வயப்படாமல் தன் தான் தாய் தந்தை சொல்லை கேட்டு மன வாழ்க்கை ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணுமாக நல்லதொரு இனத்தை குணத்தை பார்த்து அவர்கள் அமைத்துக் கொள்ளவும் ஜாதக பொருத்தத்தின் வாயிலாக அக்குழந்தைகளுக்கு திருமணம் நடந்தேறி அவரவர்களுக்கும் அந்த திருமண தடைகளை எல்லாம் நீக்கி நீங்கள் கண்கொண்டு இவை காத்து அருள் செய்வது போல ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணுமாய் நீங்களே அமைத்து தர வேண்டுமாயும், அப்படி ஆன காலத்தில் நீண்ட நாளாக குழந்தை செல்வம் இல்லையே என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு உடனடியாக பேயடையா பிரிவெய்தும் பிள்ளையினோடு உள்ள நினைவு ஆயினவே வரம் பெறுவர் ஐயுறவும் வேண்டாம் ஒன்றும் என்று காளிப்பிள்ளையினுடைய திருவாக்கின்படி உடனடியாக புத்திர சந்தானத்தை நீங்களே தந்து அப்பா என்றும் அம்மா என்றும் அழைத்து மழலைச் சொல் கேட்க அவருடைய இல்லத்திலும் உள்ளம் குளிரும்படியாக அருள் செய்ய வேண்டுமாயும், அப்படி கர்ப்பம் தரித்த காலத்தில் தீவினைகள் வந்து தீண்டப்பெறா திருநீலகண்டத்தின் ஆணைக்கிணங்க ஓர் உடலில் இருக்கக்கூடிய இரு உயிர்களுக்கு யாதொரு தீவினைகளும் பற்றாமல் கிரக சூழ்நிலையினால் விதிவசத்தினால் அக்குழந்தைகளுக்கு நன்முறையிலே ஓர் உடலில் இருக்கக்கூடிய இரு உயிர்களை கண்ணை காப்பது போல அருள் செய்ய வேண்டுமாகும். உங்கள் பெருங்கருணையை எல்லோருடைய வாழ்வும் விவசாயம், கால்நடை, வணிகம், வியாபாரம், தொழில் அனைத்திலும் 1க்கு 10, 10க்கு 100, 100க்கு 1000, 1000த்திற்கு லட்சம், லட்சத்திற்கு கோடி, கோடிக்கு பன்மடங்கு கோடியாக அவர்களுடைய பொருளாதாரத்தையும் நீங்களே உயர்த்தி அவருடைய வாழ்வாதாரத்தை வளமோடு நலமோடு இருக்க அருள் செய்ய வேண்டுமாயும், இந்நாள் இறைவன் கருணையோடு இந்த வருகின்ற சிவராத்திரிக்கு நெய்யை இப்படி தாங்கி என்னுடைய ஜெயம் நடந்தது, அதனால் இந்த நெய்யை கொண்டாந்து தர வேண்டும் என்று அக்குழந்தையானது கொடுத்தது போல வருகின்ற பிரதோஷம் சனி பிரதோஷமாக இருக்கக்கூடிய காரணத்தால் அதற்கு மறாவது நாள் மாபெரும் மகா சிவராத்திரி என்று சொல்லக்கூடிய ராத்திரிகளிலே உயர்ந்தது சிவராத்திரி. ஜீவனுக்கும் சிவத்துக்கும் உகந்த ராத்திரியாக சிவராத்திரி நீங்களே நடத்தி யாதொரு தீவினைகளும் இப்பகுதியில் அல்லாது உலகம் முழுவதும் நடந்தேறாமல் எல்லா திருக்கோயில்களிலும் எல்லா மக்களுக்கும் உயிருக்கும் பயிர்களுக்கும் யாதொரு பற்றும் காரணத்தால் எந்ததொரு தீவினைகளும் அண்டாமல் அருள் செய்ய வேண்டுமாயும் வருகின்ற காலங்கள் அவரவர்களுக்கும் ஒரு வசந்தமான காலமாக உருவாக அந்த சிவராத்திரிக்கு தேவையான பால், பழம், தயிர், தேன், பஞ்சாமிர்தத்திற்கு தேவையான பொருள்கள், அபிஷேக பொருள்கள் 108 508 அபிஷேகங்கள் எல்லாம் 504 விதமான அபிஷேகமும் 604 விதமான அபிஷேகமும் இங்கே மாபெரும் செயலாக நடத்தி கொண்டிருப்பது போல வருகின்ற சிவராத்திரியும் அதுபோல நடத்தி எல்லா மக்களுடைய குறைகளை தீர்த்து அவரவர்கள் வேண்டுதலை நீங்களே பூரணமாக தந்தருளி மனத்தறிந்து கருத்தறிந்து முடிப்பான் தன்னை என்று மனதில் இருக்கக்கூடிய கருத்தையும் நீங்களே அறிந்து அவரவர்கள் சென்ற இடமெல்லாம் சிறப்பாக ஆகும்படியாக நீங்களே தந்தருள வேண்டுமாயும் சிவராத்திரிக்கு தேவையான அனைத்து விதமான பொருள்களும் ஆட்களும் அதற்கான உதவிகளும் அதற்கான அந்த நேர காலங்கள் ஏற்றது போல அந்த வழிவகையை செய்து நீங்களே அருள வேண்டுமாயும் உங்கள் பெருமான் பெருங்கருணையை இந்த உலகத்திற்கு சாற்றி எத்தனையோ பேருக்கு திருமணம் இல்லாதவர்களுக்கு திருமணம், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை, மேல்படிப்பாகிய மேல்படிப்புக்கு படிப்பு, அதுபோன்று நீங்கள் செல்வம் ஈட்ட வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு வீடு, மனை, மக்கள் அனைத்தையும் தந்தது போல இந்த சிவராத்திரியில் ஆயிரக்கணக்கான அன்பர்களுக்கும் உயர்ந்த ஞானத்தை கொடுத்து அவரவர்கள் எண்ணுகின்ற எண்ணத்தை ஈடேற்றி தர வேண்டுமாயும் உங்கள் பெருங்கருணையை இந்த உலகத்திற்கு தர நீங்கள் காத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சிவராத்திரியின் பொழுது எல்லோரும் அவரவருடைய குடும்ப சகேதராக மனைவி, மக்கள், குழந்தைகள், அப்பா, அம்மா, மாமன், மாமி, தாத்தா, பாட்டி என்று பேர குழந்தைகளோடு வந்து உறவோடு உறவாக இங்கே நின்று இறைவன் கருணையை காண அருள் செய்ய வேண்டுமாயும் அதுபோன்று இக்கற்கோயிலானது மிக சிறந்த ஓங்க வேண்டும் என்று உயர்ந்த நோக்கத்தோடு தினம் தினமும் உழைத்துக் கொண்டு நாடு முழுவதும் இருந்தாலும் மாநிலம் தழுவி இருந்தாலும் பல்வேறு நாடுகளில் இருந்தாலும் கூட இங்கு அனுதினமும் அனுதினமும் இரவு பகலாக மடத்திற்காக தன்னுடைய நலன் கருதாமல் பிறருடைய நலத்தை கருதியே வாழுகின்ற மெய் சார்ந்த பெரியோர்கள், அடியவர்கள், அன்பர்கள், இதற்காக பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடியவர்கள், அன்னதானத்திற்கு தினந்தோறும் வழிபாடு செய்யக்கூடியவர்கள், இதற்காக பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடியவர்கள், வார வழிபாட்டுக்கு கொடுக்கக்கூடியவர்கள், பிரதோஷ நன்னாளில் இப்படி செய்ய வேண்டும் என்று தன்னால் ஒரு சுண்டலும் ஒரு திருநீரும் கொடுத்து இறைவனை அழகு பார்க்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள், தன்னால் லட்டு செய்ய முடியும், வரக்கூடியவர்களுக்கெல்லாம் திருப்பதி லட்டு போல் எல்லோருக்கும் கொடுக்க வேண்டும் என்று எண்ணிய காரணத்தால் அதற்கேற்ற நெய்யையும் அதற்கேற்ற முந்திரியும் இன்றே நீங்கள் கொடுத்தது போல கண்ணை இமை காத்து அருள் செய்து உலகத்தை கண்மணியாக காக்க இங்கு வந்தவர்கள் அனைவர்களுக்கும் வாழ்வாதாரத்தை உயர்த்தி ஞானத்தின் வாயிலாக எல்லா வளங்களும் நலங்களும் பொருந்தி இருக்கக்கூடிய எண்ணங்களை பூர்த்தி செய்யவும், அதுபோல அடரியிலிருந்து எங்களுடைய அம்மையார் கனகராஜ் கனகசபை அவருடைய துணைவியார் தன்னுடைய வாழ்க்கையை இறைவனுக்காக யாரும் செய்யாத ஒரு செயலை பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன், ஐயனே உன் திருவடி திருக்கோயிலை எப்படியாவது கட்டி முடிக்க வேண்டும் என்று அந்த எண்ணத்தினால் வந்த அந்த தாயையும் உன் கருணையினால் கண்டு அவர்களை கண்முன்னு கண்டு எல்லோரும் அந்த மடிப்பிச்சையை தந்து அவருடைய வாழ்க்கை எப்படி உயர்கிறதோ இந்த கோபுரம் போன்று அவர்கள், அவருடைய மக்கள் செல்வங்கள், அவருடைய பிள்ளைகள், அவருடைய பேர பிள்ளைகள், வழி வழி சந்ததியர்கள் அந்த மடிப்பிச்சை நிறைவது போல அவருடைய வாழ்க்கை பிச்சையும் நிறைந்து ஓங்க வேண்டும். எல்லாரும் அந்த மடிப்பிச்சையிலே நீங்கள் இடுவீர்களானால் நம் வாழ்வு என்றும் குறைவின்றி நிறைவாக இருக்கும் என்பதனால்தான் திருக்கோயிலில் பிச்சை என்பது எடுப்பார்கள். அது எடுத்தால் 21 தலைமுறையினுடைய பாவங்கள் கழிந்து புண்ணியத்தின் பயனாக வரும்.